ஜனங்க வந்து ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா தமிழ்நாடு வந்து போராட்ட பூமி மாதிரி நடந்தா அதுக்கப்புறம் வந்து யாருமே வந்து ஒரு எந்த தொழிலும் இங்க வராது, எந்த வந்து வியாபாரிகளும் வரமாட்டாங்க, வேலை வாய்ப்பு கிடைக்காது, இளைஞர்கள் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆல்ரெடி ஏற்கனவே வந்துட்டு விவசாயம் இங்க கிடையாது, தண்ணி கிடையாது, வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த போராட்டம் பண்ணும்போதெல்லாம் ரொம்ப ஜாகிரதையா செய்யணும்.
அன்றே சொன்ன தலைவர் Rajinikanth அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று இப்போ சோசியல் மீடியாக்களில் செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை இப்போ திறக்க சொல்லி மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் அங்கே கூடிய மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேலைக்கு போகாமல் எல்லாரும் போதைக்கு அடிமையாயிட்டாங்க, ஸ்டெர்லைட் ஆலையை கட்டாயமாக திறக்கணும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் எங்களை ஏமாற்றி போராட்டத்தில் ஈடுபட வைத்தனர் அப்படின்னும் ஸ்டெர்லைட் போராட்டம் பற்றி மனம் திறந்திருக்காங்களாம் மக்கள். அது பற்றி செய்திகள்லாம் வெளியாயிட்டிருக்கு. தலைவர் வந்து தூத்துக்குடிக்கே போய் பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்த பிறகு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதாவது தமிழ்நாடு வந்து போராட்ட பூமியாக மாறிட்டுருக்கு, இப்படி எல்லா விஷயத்துக்கும் போராட்டம் போராட்டம் அப்படின்னு பண்ணோம் அப்படின்னா அப்புறம் நாளைக்கு எந்த தொழிற்சாலையுமே வராது, எந்த ஒரு வியாபாரிகளும் முதலீடு இங்கே பண்ண மாட்டாங்க, அப்புறம் எல்லாருக்கும் வேலை கிடைக்காது, இளைஞர்கள்லாம் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க, ஏற்கனவே தண்ணி இல்லாமல் கஷ்டம், இதில் வேலை வெட்டி இல்லாமையும் கஷ்டமாகும், அதனால் எல்லோரும் கொஞ்சம் போராட்டம் எதுக்கு பண்ணுறோம் அப்படிங்கிறத யோசித்து அது உண்மையான போராட்டமா அப்படின்னு பார்த்து பண்ணணும். அதுவும் அரசியல்வாதிகள் அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் நம்ம போராட்டம் பண்ணக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மளை தூண்டி விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க அரசியல் ஆதாயத்துக்காக செயல்பட்டுட்டு போயிடுவாங்க, நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு தலைவர் வந்து பேசியிருப்பாங்க. ஆனால் தலைவர் அப்படி பேசினதுக்காக எல்லாரும் பயங்கரமாக கொந்தளிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு தலைவரோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கமலஹாசன் கூட நானும் சமூக விரோதி தான் அப்படின்லாம் பேசியிருந்தார். அதாவது தலைவர் வந்து போராடிய மக்களை சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்லி தலைவர் அவ்வளோ தெளிவாக சொல்லியிருந்தாங்க, போராட்டத்தில் சமூக விரோதிகள் உள்நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு. ஆனால் தலைவர் சொன்ன அந்த மற்ற விஷயங்கள்லாம் யாருமே கண்டுக்காத அளவுக்கு அப்போ உள்ள மீடியாக்களும் சரி எல்லாருமே பயங்கர வேலை பார்த்தாங்க. என்ன இருந்தாலும் தலைவர் வந்து அவர் சொன்ன வார்த்தையிலேருந்து பின்வாங்கவே இல்லை. ஏன்னா அவர் உண்மையை தானே சொல்லியிருக்காரு. இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்க பாருங்கள்.